புதன்கிழமை. ராசாத்தி ஹாய், ராஜேஷ் ஹாய்ங்க. உங்க அக்கறைக்கு நன்றி நண்பர். டெய்லி கல்யாணம் ஒரே மூலம்தான். அது என்ன தெரியுமா சிவா, ஒரே வீட்டில் போன வாரம் மேரேஜ் ஆச்சுல்ல, அதே வீட்டில் போன வாரம் அக்காவுக்கு மேரேஜ், இந்த வாரம் தங்கச்சிக்கு மேரேஜ் தெரியுங்களா? ஒரே வீட்டில் அடுத்தடுத்து ஒரே மாசத்துல ரெண்டு கல்யாணம். அதுதான் அதே மூலம். ஏய் என்னது இது? அட கடவுளே, இப்படி எரும மாடே. ஃபில்லிங் the பிளாங்க்ஸா? ஓடி போயிடுவோங்க சொல்லிட்டேன். என்னடா பிரேமு, உங்க வீட்டு அட்ரஸ் எனக்கு தெரியாம எனக்கு தெரியும் எனக்கு தெரியும் வச்சு காமெடி ஒன்றும் பண்ணலையே. அப்படியா? தெரியும்னா சொல்லுங்க பார்க்கலாம் ராஜ்குமார். நானே டெலிட் பண்ணிட்டேன் விடு. உன்னைய தெரிஞ்ச மாதிரியே போட்டு ஃபில்லிங் the blanks போடாத. ரமேஷ் ஹாய். என்னதான் வியூஸ் போக மாட்டேங்குது ரெண்டு நாளா, என்னாச்சு தெரியல கிருஷ்ணா, வியூஸே போக மாட்டேங்குது. வருண் ஹாய். எனக்கு எதுவும் ஆகலடா, ஏன்டா இப்படி பண்ற? பிரேம உனக்கு என்னடா பிரச்சனை? நல்லா இருக்கியா? இன்னைக்கு சண்டே வேற, நார்மலா இருக்கியா? முத்துசாமி ஹாய். யோகேஷ் ஹாய்ங்க. ஐயோ நண்பர் நண்பர் அவர் என்ன போட்டார்னே தெரியாமே ஏங்க கோவப்படுறீங்க? ஒரு என் ஃப்ரெண்டு தான் ஜஸ்ட் பேசிட்டு இருக்காரு, தப்பான கமெண்ட்லாம் பண்ணல. மகா ஜனங்களே, நான் நர்மதாவோட தூரத்து சொந்தம். I have know about hair very much. இதே சொல்லிட்டு இரு நீ எல்லா லைவ்லயும். ஏய் சரி கிருஷ்ணா, எல்லாம் நல்லபடியா முடிஞ்சிருச்சா இன்னைக்கு கோவில்ல? ஒர்க் அவ்வளோதான் நான் ஃபினிஷா? ஆமா, எனக்கு தலைவலி ஆல்சோ இந்த இங்கெல்லாம் வலிக்குது, இங்கே வலிக்குது, இந்த புருவத்து மேலாம் வலிக்குது. முன்னா ஹலோ, என்ன சாப்பிட்டியா? மெடிசன் வாங்கிட்டு வருவேன் அக்கா.
ஆ வாங்க அமரன், வாங்கிட்டு வாடா தம்பி. ஏ ஹாய் லவ். வாங்க செல்வராஜ். என்னோட மெசேஜ் பான் பாருங்க. மித்துமா மெசேஜே வரலடா, இப்பதான் வருது. என்னோட மெசேஜ் பாருங்கன்னு அனுப்பிச்சிருக்கல, அது மட்டும் தான் வந்திருக்கு. என்ன லைவ்லையும் ஏ என்ன இப்படி சொல்ற? உன் பேர் சென்னை, வீட்டு அட்ரஸ் வஉசி நகரா? என்னோட லைவ்ல தானே சொல்றேன். என்னது என்னோட லைவ்ல தானே சொல்ற, புரியல. என்ன எந்த ஊரு? ரமேஷ் சென்னைங்க. என்ன பண்றீங்க மித்து? நேம் என்ன? நர்மதா. ஆ டேய் ஐயோ, இந்த பையன் வேற மாதிரி இருக்கான்னு நினைக்கிறேன் சண்டேனால. டேய் நீ போயிட்டு நாளைக்கு பேசுறா போடா. ஹாய், நீங்க எந்த ஊரு? ராக்கர்ஸ் சென்னைங்க. சாப்பிட்ட பிறகா வாங்க, welcome. Hi hi மா மாஸ் மினி வாங்க. மாஸ் மினி கோலம் வணக்கம் வணக்கம். டேய் நீ போயிட்டு வாடா. டேய் நான் டைம் அவுட் கொடுத்துட்டா உனக்கு. நீ நாளைக்கு வா பிரேம. நீ நார்மலாவே இல்லை, ஏதோ ஏதோ பேசிட்டு இருக்க. என்ன இதெல்லாம்? அவன் சரியில்லை சிவா இன்னைக்கு. அடுத்த ஞாயிறு ஆறு மணி லைவ் வாங்க தங்கச்சி. நான் இல்லை துரையண்ணா, லைவ் டைம்னு ஒன்று ஃபிக்ஸ் பண்ணிட்டோம் இல்லையா? என்னாச்சு உங்களுக்கு வந்து டைம் ஓவரா அதிகமாயிடுச்சா? இப்போ டென் ஆயிடுச்சா? டைம் அவுட் பண்ணிவிடு நாளைக்கு நீ சாரி கேட்டுக்கோ அவன்ட்டா. ஆ அடுத்த மெசேஜ் வரட்டும், டைம் அவுட் கொடுத்துட்றேன். அதே தான் நானும் சொன்னேன். ஊர் பேர் சென்னை. உங்கள் கோலம் பார்க்கலங்க, நான் பார்க்குறேன் கண்டிப்பாக. மித்து சிசி மித்துமா உன்னோட மெசேஜ் வரமாட்டேங்குது, சேட் வரல, என்னன்னு தெரியல. என் ஃபோன் ப்ராப்ளமா, உங்களுக்கு எதாவது ப்ராப்ளமா, யூடியூப் ப்ராப்ளமா தெரியவே இல்லை.